100% கெமிக்கல் இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த தேவர் ஜெயந்தி டயத்தில் அந்த நினைவிடத்துக்கு நீ வரக்கூடாது, நீ போகக்கூடாது, நான் வருவேன், நீ தடுத்துப்பாரு அப்படின்ற ஒரு விவாதம் எல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ அதிகரிச்சுட்டு வருது. 1996 97 காலகட்டங்களில், 98 காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே பத்தி எரிஞ்ச காலம். அப்போ பத்தி எரிஞ்ச காலத்தில் அன்னைக்கு வந்து நம்ம அன்னைக்கு தேவர் கோயிலை பராமரிப்பில் இருந்த நடராஜ தேவர் வந்து என்ன சொன்னார்னா, ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் வந்தாலுமே நான் வரவேற்பேன்னு சொன்னார். கிட்டத்தட்ட 1956ல இருந்து இந்த விழாவானது கொண்டாடப்படுது. முதல் பூஜை வந்து மண்டல பூஜை 1963ல வந்துச்சு. 1964ல இருந்து முதல்ல இருந்து குரு பூஜை கொண்டாடப்படுது. இது வந்து ஒரு ஆலயம், ஒரு தேசிய தலைவருக்கு மரியாதை செலுத்துவதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. அதை நான் வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்றது அரசியல் பண்ணக்கூடிய இடம் அது இல்லை. யாராக இருந்தாலும் முத்துராமலிங்க தேவர் தேவர் சமுதாயத்தினுடைய சொத்து அல்ல. அந்த சொத்து என்பது இந்த தேசத்தின்பால் கொண்ட சொத்து. ஒரு தேசிய தலைவரை இது போன்று பேசி பேசிதான் ஒரு ஜாதிய வட்டத்துக்குள்ளே திராவிடம் அடைச்சது. இன்றைக்கு அதே வேலையை நம்மவர்களும் செய்து கொண்டிருக்கிறோம். நான் முதற்கொண்டு தயவு செய்து முத்துராமலிங்க தேவனுடைய ஆலயத்திற்கு வருபவர்களை தடுக்கிறேன் என்று சொல்வதும் தவறு, நான் மீறி வருகிறேன் என்று சொல்வதும் தவறு. இது போன்ற அரசியல் விளையாட்டுகளை தயவு செய்து யாராக இருந்தாலும் இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது இந்த வருடத்தோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உங்களுக்கு அரசியல் செய்வதற்கு பல்வேறு களங்கள் இருக்கிறது. அந்த களத்தை ஞானிக்கெல்லாம் ஞானி, யோகிக்கெல்லாம் யோகி, சித்தருக்கெல்லாம் சித்தர், தலைவனுக்கெல்லாம் தலைவனாக வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆலயத்திலே உங்கள் அரசியல் செய்யக்கூடாது என்பது தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். யாராக இருந்தாலும் எப்போ எவராக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே வந்து அந்த இறைவனை தரிசிப்பதற்கு எல்லா உரிமையும் உண்டு. இந்த தேச விடுதலைக்காக 4000 நாட்கள் சிறையில் இருந்தவர், ஒட்டுமொத்த ஜமீன்தார் பட்டத்தை தூக்கி எறிந்து பண்டாரம் போல், சன்னியாசியாக போல், சித்தர் போல் வாழ்ந்தவர். அந்த சித்தரை வழிபட வருவதற்கு அரசியல் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அரசு விழா என்றால் அரசியல்வாதிகள் வரத்தான் செய்வார்கள். அந்த இடத்திலே வந்து நீ வரக்கூடாது, நான் போகக்கூடாது, நான் மீறி வருவேன், நீ நான் வரக்கூடாது என்று தடுப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை என்பதை இதில் நான் கண்டிப்பான முறையிலே இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தயவு செய்து தேவரின இளைஞர்களாக இருக்கட்டும், பிற அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த விழாவை தடுப்பதற்கோ இல்லை மீறி நுழைவதற்கோ அரசியல் செய்வதற்கோ அது இடமில்லை. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பலாவார் என்று தத்துவத்தை உள்வாங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த இடத்திலே முடியை கலைத்து வைத்து விட்டு, முடி என்றால் அரசியல் தலக்கணத்தை கலைத்து வைத்து விட்டு அந்த இடத்திலே இறைப்பணியை ஆற்ற வேண்டும். அதை மீறி நான் பெரியாள் நீ பெரியாள் என்று சொல்பவர்களுக்கு அந்த இடத்திலே இடமில்லை. அடுத்த வருடத்திற்கு அவர்கள் நுழையவும் முடியாது என்பதை நான் எச்சரிக்கையாக பதிவு செய்து, ஏன் என்று சொன்னால் தெய்வ திருமணார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசத்தின் அடையாளமாக நாங்கள் பார்க்கிறோம், ஜாதியத்தின் அடையாளமாக இல்லை. அவரை நிகழ்ச்சியை வைத்து அரசியல் செய்பவர்கள் இந்த தேசத்திற்கு மட்டுமல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு செய்யக்கூடிய அநீதியாகவே நான் கருதுகிறேன். யாரும் வருவதற்கு அங்கு அனுமதி உண்டு, எல்லா சமுதாயம் வருவதற்கும் அனுமதி உண்டு. அவரை விரும்புகிறவர்கள், நேசிப்பவர்கள் யார் வந்தாலும் அன்பு மனத்தோடு அவர்களை அரவணைத்து அந்த ஆலயத்திலே இறை தரிசனம் செய்வதற்கு நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டுமே தவிர அதை எதிர்க்கக்கூடாது என்று சொல்லி ஒட்டுமொத்த தேவரின பக்தர்களுக்கும் நான் கோரிக்கையாக வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.